الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகள் அமானிதம். உலகத்திலே எத்தனை செல்வங்களை பெற்றாலும் குழந்தை செல்வம் இருக்கிறதே, அது அலாதையானதாக இருக்கிறது.
ஏனென்று சொன்னால், வாழ்க்கையில் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்தாலும், எத்தனை லட்சங்களை கோடிகளை சேர்த்தாலும், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அது வாழ்க்கையில் அதைவிட மிகப்பெரிய ஒரு சோதனைக்குரிய விஷயம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் திருமண வாழ்க்கையிலே ஒரு கணவன் மனைவி ஜெயிப்பதினுடைய அடையாளம், ஒரு கணவன் மனைவி வெற்றியினுடைய அடையாளம் என்பது குழந்தை பாக்கியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த வகையிலே குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், குழந்தைகளை எப்படி உருவாக்க வேண்டும், அந்த குழந்தைகளிடத்திலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து இந்த மார்க்கம் மிக அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. சொன்னார்கள், குழந்தை அல்லாஹ் கொடுக்கிற அன்பளிப்பு, குழந்தை அல்லாஹ் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிற போது சொல்லுவான், யஹபுலி மை யஷாஉ இனாசா, நான் நாடியவருக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறேன். அல்லாஹ் இங்கேயும் பெண் குழந்தையை முதலில் சொல்லுகிறான். நான் நாடியவருக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறேன் என்று முதலாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் விருப்பப்படக்கூடிய குழந்தை பெண் குழந்தை. எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறேன். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நாடியவருக்கு ஆண் குழந்தை கொடுக்கிறேன். நான் நாடியவருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று சேர்த்து கொடுக்கிறேன். நான் நாடியவர்களுக்கு சில பேருக்கு வெறும் ஆண் குழந்தையாக மட்டும் நான் கொடுக்கிறேன். பேருக்கு ஆசைக்கு கூட ஒரு பொம்பளை புள்ள இல்லைங்க சொல்கிறார்களா இல்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நாடியவர்களுக்கு வெறும் ஆண் குழந்தையாக மட்டும் தருகிறேன், நான் நாடியவர்களுக்கு வெறும் பெண் குழந்தையாக மட்டும் தருகிறேன். சொல்லுகிறான் அல்லாஹ், நான் நாடியவர்களுக்கு குழந்தையை கொடுக்காமல் தாமதம் செய்கிறேன். இன்னும் சொல்லுகிறான், குழந்தை கொடுக்காமல் இருக்கிறேன். இது எல்லாம் இன்னஹு அலீமுன் கதீர், இதெல்லாம் அல்லாஹினுடைய விதிப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதாக சொல்லுகிறான். குழந்தை இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, குழந்தை தாமதமாகிறது. அருமையானவர்களே, சொல்லித் தருகிறார்கள் உலமாக்கள், குழந்தை இல்லையா, எத்தனை ஆண்டு காணாலும் ஆனாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கையோடு காத்திருங்கள், அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்பதாக சொன்னான். எத்தனையோ பேர் பார்க்கிறோமா இல்லையா, 15 வருடங்கள் கழித்து குழந்தை, திருமணம் ஆகி இல்லாத சக்தியா 15 வருடத்தில் இருந்து விட போகிறது. அருமையானவர்களே, உலமாக்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், குழந்தை இது நம்முடைய முயற்சி கொண்டு அல்ல, எங்களுடைய திறமையை கொண்டு அல்ல, இது அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமானிதம், இது ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம், அன்பளிப்பு என்பதாக சொன்னார்கள். இந்த செல்வத்திற்கு எதிராக எந்த செல்வமும் கிடையாது. அதனாலதான் யாராவது வந்து ஒரு 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்கிற உங்க பிள்ளையை கொடுத்துருங்கன்னா யாராவது கொடுப்பார்களா?
கொடுக்க மனது வருமா? அருமையானவர்களே, சொன்னார்கள், குழந்தை செல்வம் என்பது உலகத்தில் எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை லட்சங்களை அள்ளி தூக்கி கொடுத்தாலும், ஆனால் இந்த செல்வத்திற்கு எதிராக, இந்த செல்வத்திற்கு ஈடாக எந்த செல்வமும் இல்லை என்பதாக சொன்னார். அப்பேற்பட்ட குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான். யாருக்கெல்லாம் இல்லையோ அல்லாஹ் நசீபாக்குவானாக. அருமையானவர்களே, அந்த குழந்தை பாக்கியங்களை பெற்ற நாம் பிள்ளைகளை எப்படி உருவாக்க வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், இந்த மார்க்கம் மிக நேர்த்தியாக மிக அழகாக நமக்கு உலமாக்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹதீஸ்கள் ரீதியாக பார்த்து நமக்கு மிக அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். எப்படி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளை சொன்னார்கள். பெற்றோர்கள் எப்படியோ, பெற்றோர்களிடத்தில் என்ன பண்புகள் இருக்கிறதோ அந்த பண்பு பிள்ளைகளிடத்திலும் பிரதிபலிக்கிறது. பெற்றோரிடத்தில் என்ன பண்புகள் இருக்கிறதோ அந்த பண்புகள் பிள்ளைகளிடத்திலும் பிரதிபலிக்கிறது. ஒரு தந்தை கோபக்காரனாக இருக்கிறான், அந்த கோபம் பிள்ளைகளிடத்திலும் பிரதிபலிக்கிறது. ஒரு தந்தை பாவியாக இருக்கிறான், மது அருந்தக்கூடியவனாக இருக்கிறான், ஒரு தந்தை போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், அதை பிள்ளைகளையும் பிரதிபலிக்கிறது என்பதாக சொன்னான். ஒன்னும் வேணாங்க, அங்கேயும் இங்கேயும் போவனா. ஹஜ்ஜினுடைய சம்பவங்கள், ஹஜ்ஜினுடைய சம்பவங்கள். ஹஜ் வெறும் வணக்கம் மாத்திரமல்ல, அதிலே ஒரு வாழ்க்கை சொல்லி தரப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மனைவியோடு வாழ்ந்தார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தாயோடு எப்படி நடந்தார்கள், தந்தையோடு எப்படி நடந்தார்கள், ஹாஜரா அம்மையார் தன்னுடைய மகனான இஸ்மாயிலை எவ்வளவு அழகாக நேர்த்தியாக வளர்த்தார்கள் என்று இந்த சம்பவங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜரா அம்மையாரை ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் விடுகிறார்கள். பல நாட்களுக்கு பிறகு பிறந்த குழந்தையும் அந்த தாயையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பாலைவனத்திலே கொண்டு போய் விடுகிறார்கள். விட்டு ஒண்ணுமே சொல்லல. அந்த பெண்மணி கேட்டார்கள், இது அல்லாஹினுடைய கட்டளையா, இது அல்லாஹினுடைய கட்டளையா என்று கேட்ட மாத்திரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூட இல்லை, தலையை அசைத்தார்கள். அசைத்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஹாஜரா அம்மையார் சொன்னார்கள், ஃபஃஅல் மா துஅமர், இது அல்லாஹ்வினுடைய கட்டளையாக இருந்தால் உடனே அதை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புறப்பட்டு விடுகிறார்கள். இந்த வார்த்தையை மனதில் பதிய வையுங்கள், ஃபஃஅல் மா துஅமர். அருமையானவர்களே, சொல்லுகிறார்கள் உலமாக்கள், 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க வருகிறார்கள். எந்த பாலைவனத்தில் விட்டார்களோ பொட்டல் மைதானமாக ஒன்றும் இல்லாத ஒரு நகரமாக இருந்தது அந்த மக்காவினுடைய நகரம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தண்ணிக்காக வேண்டி போராடுகிறார்கள். ஹாஜர் அம்மையார் சஹி செய்கிறார்கள். அங்கே ஜம்ஜம் என்கிற ஒரு பொக்கிஷ கிணறை அல்லாஹ் உருவாக்கி தருகிறான். அருமையானவர்களே, 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை சந்திக்க வருகிறார்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு பார்க்கிறான். சொன்னாங்க, யா புனைய இன்னி அரா ஃபந்தூர் மாதா, இன்னி அரா, நான் ஒரு கனவு பார்த்தேன். சொன்னார்கள், உன்னை அறுப்பதை போல் உள்ள ஒரு கனவு. அருமையானவர்களே, இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, ஃபஃஅல் மா துஅமர் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன ஏவப்பட்டதோ அதை செய்யுங்கள் என்பதாக சொன்னார். 10 வருடத்திற்கு முன்பாக தாய் என்ன வார்த்தை சொன்னார்களோ அதே வார்த்தையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க போகிறேன் என்று கனவு பார்த்தேன் என்று சொல்லுகிற போது தன்னுடைய தந்தையிடத்திலே என்ன அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறானோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறார்கள். சொன்னால் இந்த 10 ஆண்டு காலம் தன்னுடைய தாயினுடைய வளர்ப்பு, இந்த 10 ஆண்டு காலம் தாயிடத்தில் இருந்த அந்த பிரதிபலிப்பு. அருமையானவர்களே, பிள்ளைகளிடத்தில் தீன கொடுத்தால் பிள்ளைகள் தீன்தாரியாக இருப்பார்கள். பிள்ளைகளிடத்தில் உங்களிடத்தில் என்ன பண்புகள் இருக்கிறதோ, என்ன பண்பு இருக்கிறதோ அதுதான் பிள்ளைகளிடத்திலே வெளிப்படக்கூடியதாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொன்னார். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது சொல்லுவான், வ இப்ராஹிம் அல்லதி வஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான மனிதர் அல்ல, வஃபா, அவரிடத்திலே வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லி முடித்த பிறகு அடுத்த பக்கத்தில் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சாதாரண நபி அல்ல, இப்ராஹிமுடைய மகனாக இருந்தாலும், ஆனால் இப்ராஹிமிடத்திலே என்ன ஒஃபா, அவரிடத்திலே என்ன வாக்குறுதியை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை இருந்ததோ அதே தன்மை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையானவர்கள், இதுதான் பெற்றோரிடத்திலே என்ன தன்மைகள் இருக்கிறதோ அந்த தன்மைகள் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். பெற்றோர்கள் பாவிகளாக இருந்தால் பிள்ளைகளும் பாவிகளாக உருவாகி விடுகிறார்கள். பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ, பெற்றோர்கள் கால் மேல காலை போட்டுக்கிட்டு வீட்டில் டிவியை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டால் அந்த குழந்தைகளும் அதே போல் செய்கிறார்கள். எங்க ஒரு சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா? இந்த உணவு எத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள், எத்தனை பேர் சிரமப்பட்டு அல்லாஹ் எங்களுக்கு இந்த உணவை கொடுத்திருக்கிறான். இந்த உணவை சாப்பிடுவதற்கு எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமான சுன்னத்துகளையும் ஒழுக்கங்களையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், குல் பிஸ்மில்லா, நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கள். வகுல் மிம்மா எலி, உங்களுக்கு பக்கத்திலிருந்து சாப்பிடுங்கள். சொன்னார்கள், வகுல் மிம்மா யமீனி, உன்னுடைய வலது கையிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் என்பதாக எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மிக அழகாக சுன்னத்துகளை கற்றுத் தந்திருக்கிற போது அந்த குழந்தை யாரை பார்க்கிறது தெரியுமா? பெற்றோர்களை பார்க்கிறது. அத்தா சோஃபால உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டாருன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, இந்த பிள்ளைகள் எப்படி சாப்பிடும்? அந்த பிள்ளைகளும் இப்படிதான் உருவாகிறது. மதர்சாவிலே எத்தனை முறை சொல்லிக் கொடுத்தாலும் அந்த பிள்ளைகள் யாரை பார்த்து உருவாகிறது? வீட்டில் பெற்றோர்களை பார்த்து உருவாகிறது. அங்கே தாய் தந்தையர்கள் டிவி பார்த்து கொண்டு சாப்பிடுகிற போது அந்த பிள்ளைகளும் அப்படிதான் உருவாகிறது என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, பிள்ளைகளுக்கு தொழுகை கற்றுத்தாருங்கள். இங்கே பெற்றோர்களே தொழுவதில்லை என்று சொன்னால் பிள்ளைகள் எப்படி தொழுவார்கள்? பெற்றோர்களுடைய குணம் பிள்ளைகளிடத்திலே பிரதிபலிக்கிறது. ஒரு பெற்றோர்கள், ஒரு தந்தை தன்னுடைய மனைவியிடத்திலே, ஒரு கணவன் மனைவியிடத்திலே தவறான வார்த்தையை பேசுகிறான் பிள்ளைகள் கண் முன்பாக, அந்த பிள்ளைகளும் தவறான வார்த்தைகளை பேசுகிறார்.
ஒரு மக்தப் பையன் ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அந்த பையன் அழைச்சி, இல்லை இப்படிலாம் பேசக்கூடாது, அசிங்கமா பேசுவது இது தவறான விஷயம், நல்ல சொற்களை பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் கலிமத்து தய்யிபத்துன் சதகத்துன், நல்ல வார்த்தை பேசுவது தர்மமாகும் என்றெல்லாம் ஹதீஸ்களை சொல்லி தருகிற போது இதை யாரிடத்தில் கற்றுக்கொண்டாய் என்று கேட்கிற போது அந்த மக்தப் சிறுவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இல்லைங்க ஹஸ்ரத், எங்க அத்தா இப்படிதான் எங்க அம்மாவை திட்டுவாருன்னு சொல்றான். எங்க அத்தா இப்படிதான் என்னுடைய அம்மாவை, என்னுடைய தாயை இப்படிதான் ஒவ்வொரு முறையும் திட்டிக் கொண்டிருப்பார். சில நேரங்களில் என் தாய் கோபப்படுகிற போது, என்னுடைய தந்தை கோபப்படுகிற போது இந்த வார்த்தையை சொல்லிதான் திட்டுவார் என்பதாக சொல்லுகிறார். அருமையானவர்களை, உலமாக்கள் சொல்லுகிறார்கள், பெற்றோர்கள் எப்படி இருக்கிறீர்களோ, பெற்றோர்கள் சீரழிந்து கிடந்தால் அந்த பிள்ளைகளும் சீரழிந்து விடும். பெற்றோர்கள் நீங்கள் சரியாக இருந்தால் உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து மிக நேர்த்தியான பிள்ளையாக, சாலிகான பிள்ளைகளாக வருவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது குரானில் சொல்லப்பட்ட வரலாறு. இது ஏதோ நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்ல, குரானில் சொல்லப்பட்ட வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்தார்கள். அந்த தன்மை இஸ்மாயிலிடத்தில் இருந்தது. அந்த தன்மை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்தது. தாய் ஹாஜராமே அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிக அழகான பிள்ளையாக வளர்த்தார்கள். அந்த தன்மை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் என்ன பண்பு இருந்ததோ அந்த பண்பு ஹஜரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வெளிப்பட்டது என்று சொன்னால், பெற்றோர்கள் நாம் சரியாக இருக்க வேண்டும் நம்முடைய பிள்ளையை வளர்ப்பதற்கு முன்பாக. இன்னைக்கு உள்ள காலங்களுக்கெல்லாம் அட்வைஸ் எல்லாம் போச்சு. உட்காந்து உன் பிள்ளைய உட்கார வச்சு நீ 1 மணி நேரம் பாடம் எடுத்தேன்னு சொன்னா அவன் உங்களை உட்கார வச்சு 2 மணி நேரம் பாடம் எடுப்பான். அட்வைஸுக்கான காலமெல்லாம் போகிவிட்டது. சரி, எப்படி எங்களுடைய பிள்ளைகளை திருத்துவதுன்னு சொன்னா, எங்களுடைய பிள்ளைகள் எங்களை ரோல் மாடலாக பார்க்கிறார்கள், பெற்றோர்களை பார்க்கிறார்கள், பெற்றோர்களை பார்த்து அந்த பிள்ளைகள் வளர்கிறார்கள். எனவே அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை, நீ முதல்ல சரியாக, பெற்றோர்களாகிய நாம் முதல் சரியாக இருக்க வேண்டும். நாம் முதல் நம்முடைய வாழ்க்கையை சரியாக்க வேண்டும். நானே தொழுகலைன்னா என் பிள்ளையிடத்தில் எப்படி சொல்வேன்? நான் தொழுகலே, என்னுடைய பெற்றோர்கள் அவர்கள் அந்த தாய் தொழுகலே அப்படின்னு சொன்ன அந்த பிள்ளைகளிடத்தில் எப்படி சொல்வார்கள்? ஒரு காலத்துல இருந்துச்சு, தாய் தொழுகலைனாலும் பிள்ளைகள்கிட்ட தொழுதுன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் தொழுதுரும். ஆனா இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் அப்படி அல்ல. தாய் தொழுகாமல் பிள்ளைகளை தொழு என்று சொல்லிவிட்டால் பிள்ளைகள் உடனே கேள்வி கேட்டுருவாங்க, என்னம்மா நீயே தொழுகிறது இல்லை, நான் மட்டும் போய் பள்ளி வாசலுக்கு போகணுமா, நான் மட்டும் போய் முசல்லால போய் நிக்கணுமா, நீயே தொழுகிறது இல்லை. அருமையானவர்களே, இன்றைக்குள்ள பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்கள். ஆக பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக்க வேண்டும். பிள்ளைகளிடத்திலே நம்முடைய நடைமுறைகளை சரிப்படுத்த வேண்டும். என்னுடைய பண்புகளை சரியாக்கி கொள்ள வேண்டும். என்னை பார்த்து பிள்ளைகள் வளர்கிறார்கள் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னார். அருமையானவர்கள், இப்படிதான் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். முதலாவது பெற்றோருடைய தன்மை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சரியாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு கவிஞர் மிக அழகாக சொல்லி தந்தார். மிக அற்புதமான வார்த்தை சொன்னார்கள். குழந்தை என்பது ஒரு தங்கம் வெள்ளியை போல. தங்கம் வெள்ளி விலை மதிப்புத்தக்கது, மிக விலை உயர்வானது. அது மட்டுமல்ல, தங்கம் வெள்ளி அழகானது.
சரி, இந்த அழகுல கூட ஒரு கல்லை வச்சுட்டா, தங்க மோதிரம் இருக்கிறது, வெறும் மோதிரத்தை போடாமல் அதற்கு மேலாக ஒரு வைடூரியத்தை அல்லது ஒரு மாணிக்கத்தை, ஒரு கல்லை பொறுத்து விட்டால் அந்த தங்கம் இன்னும் விலை உயர்வானதாக ஆகிவிடுகிறது, அந்த வெள்ளி இன்னும் உயர்வானதாக ஆகிவிடுகிறது. அருமையானவர்களை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதே போலதான் பிள்ளைகள் விலை மதிப்புத்தக்கவர்கள், பிள்ளைகள் விலை உயர்வானவர்கள், அழகானவர்கள். அதே சமயத்தில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கூடுதல் ஒரு விஷயத்தை நாம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் தீனை அவருடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டும். தீனை அவருடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டும். நீங்கள் தீனை விதைத்து விட்டால் தங்கம் எப்படி விலை இன்னும் உயர்ந்து விடுகிறதோ, இன்னும் அழகாக ஜொலிக்க விடுகிறதோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் தீனை கொடுத்து விட்டால் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் ஜொலித்து விடுகிறது, அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறது என்பதாக சொன்னார். பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்க வேண்டும், அவருடைய உள்ளத்தில் தீனை விதைக்க வேண்டும். நீங்க எத்தனை தாய்மார்கள் கேட்கிறார்கள், தொழுகலைன்னா ஏன் தொழுகலை, ஏன் தொழுகலை என்று கேட்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனை பேர்? அருமையானவர்களே, பிள்ளைகளை திட்டக்கூடிய தாய்மார்கள் தான் உண்மையாகவே நல்ல தாய்மார்கள். எந்த தாய்மார்கள், எந்த தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை திட்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பிள்ளைகளை செதுக்குகிறார்கள் என்பதாக அர்த்தம். ஒரு சிலையை செதுக்கிற போது எத்தனை அடி வாங்குது அந்த கல்லு, எத்தனை அடி வாங்கிக் கொள்கிறது? அருமையானவர்களே, அத்தனை அடி வாங்கி கொண்ட பிறகு அந்த சிலை மிக அழகாக ஒரு மனிதனுக்கு வெளியாக தெரிகிறது என்று சொன்னால் அதற்கு பின்பாக எத்தனை அடி அந்த சிலை வாங்கி இருக்கிறது. அதுபோல்தான் ஒரு தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை பலமுறை திட்டுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளை அழகாக உருவாக்குகிறார்கள் என்பதாக அர்த்தம். திட்டல மகனுக்கு செல்லம் கொடுக்கிறாருன்னு சொன்னா அந்த பிள்ளையை நாசமாக்குறாருன்னு அர்த்தம். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளையை செல்லம் கொடுத்து கொண்டு அவர்கள் வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளையை ஒண்ணுமில்லாமல் ஆக்குகிறார்கள், தீனை கொடுக்காமல் நாசமாக ஆக்குகிறார்கள் என்பதாக அர்த்தம். அருமையானவர்களை, இன்னைக்குள்ள வாலிபர்களை பார்க்கிறோமா இல்லையா? சின்ன வயது வாலிபர்கள், என்ன வயதாகிவிட்டது, 13 வயது 15 வயது வாலிபர்கள் இன்றைக்கு போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் பெற்றோர்கள் இருக்கிறாங்களா இல்லையான்னு சந்தேகமா இருக்குது, இருக்கிறார்களா இல்லையா என்று சந்தேகமா இருக்கிறது. அருமையானவர்களை கேட்டால் சொல்லுவார்கள், எங்கள் பிள்ளைகள் எத்தனை முறை சொல்லியும் கேட்க மாட்டுகிறார் என்பதாக. அப்புறம் எதுக்குங்க குழந்தை? எங்களுடைய பெற்றோர்கள் நாங்க எங்களுடைய பிள்ளைகளை திருத்த முடியவில்லை என்று சொன்னால் வேற நாங்க யாரை போய் திருத்த போறோம்? எங்களுக்கு பிறந்த பிள்ளைகளை எங்களால் சரி செய்ய முடியவில்லை, எங்களால் சரியாக வளர்க்க முடியவில்லை, அந்த மது அருந்தக்கூடிய ஒரு வாலிபனை நான் சரி செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அருமையானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் யாரை போய் திருத்த போகிறேன்? அருமையானவர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே தீனை கொடுங்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தாயார் பிள்ளைக்கு தீனை கொடுத்தாங்க. எத்தனை வயசுலங்க? காசாவில் பிறக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தந்தையில்லை பிறக்கிற போதே அங்கிருந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த தாய் வருகிறாள் மக்காவிற்கு. ஏறத்தாழ காசாவிலிருந்து மக்காவிற்கு 2000 மைல் தூரம் தன்னந்தனியாக தன்னுடைய 3 வயது சிறுவனை தூக்கி கொண்டு, குழந்தையை தூக்கி கொண்டு புறப்படுகிறாள் மக்காவிற்கு. காபத்துல்லாவில் வந்து அந்த குழந்தையை வைத்து விட்டு அந்த தாய் கேட்ட துவா ரெண்டே துவா தான்.
யா அல்லாஹ், என்னுடைய சிறுவனை, என்னுடைய இந்த மகனை இந்த இதே ஹரமிலே மிகப்பெரிய ஆலிமாக நீ உருவாக்கு. ஒரு தாய் பிள்ளைகளுக்கு இப்படிதான் துவா செய்யும். என்னுடைய இந்த மகனை, என்னுடைய இந்த பையனை மிகப்பெரிய ஆலிமாக உருவாக்கு. அது மாத்திரமல்ல, அங்கே ஒரு உஸ்தாத், மிகப்பெரிய ஒரு உஸ்தாத் அங்கே பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். சொன்னார்கள், இது போல இதே ஹரமில் என்னுடைய மகனும் எல்லோருக்கும் பாடம் எடுக்க வேண்டும் என்று துவா செய்கிறார்கள். எத்தனை வயசுங்க? 3 வயது. 3 வயது குழந்தையை ஏறத்தாழ 2000 மைல் தூரம் காசாவிலிருந்து மக்காவிற்கு தூக்கி வருகிறார்கள். காபத்துல்லாவிலே துவா செய்கிறார்கள். அருமையானவர்களே, எங்க பிள்ளைக்கு தீனை கொடுக்கிறதுக்கு பக்கத்துல பள்ளிவாசல்ல இருக்கிற மக்தபுக்கு அனுப்புங்கனாலும் நாம அனுப்ப மாட்டேங்கிறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் 2000 மைல் தூரம் பயணம் செய்தார்கள் பிள்ளைகளுக்கு தீனை கொடுப்பதற்கு. ஆனால் நாங்கள் தீனை கொடுப்பதற்கு பக்கத்தில் உள்ள பள்ளியில் மக்தவிற்கு அனுப்புங்கள் என்று சொன்னாலும் நாங்கள் அனுப்ப மறுக்கிறோம் என்று சொன்னால் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சொன்னார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், 3 வயது சிறுவர், 3 வயது சிறுவர் அங்கே உள்ள ஒரு உஸ்தாத் இடத்திலே தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் கொடுத்து சொன்னார்கள், என்னுடைய பிள்ளைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்களேன், பிள்ளைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்களேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய உஸ்தாத், அங்கிருந்த உஸ்தாத் சொல்லி தராங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி தெரிந்து அல்ஹம்து சூராவை ஆரம்பிக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஓதுகிறார்கள். 3 வயது சிறுவன், 3 வயது சிறுவன் அல்ஹம்து சூரா ஆரம்பித்து தான் கொடுத்தார் உஸ்தாத். ஆனால் ஓதுகிறார்கள், ஓதுகிறார்கள், 15 ஜுசுக்கள் பாராமல் ஓதுகிறார்கள். எத்தனை வயதிலே? 3 வயது சிறுவர் 15 ஜுசுக்கள் ஓதுகிறார்கள். உஸ்தாத் ஆச்சரியப்பட்டு கேட்டார், இத்தனை வயது சின்ன வயதிலே 15 ஜுசுக்களை பாராமல் ஓதுகிறானே, இதற்கான காரணம் என்ன என்று கேட்கிற போது அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் குழந்தை வயிற்றில் சுமந்திருக்கிற போது நான் அதிகமாக குர்ஆனை ஓதுவேன்னு சொன்னாங்க. நான் குழந்தையாக, என்னுடைய குழந்தை கர்ப்பமுற்று இருக்கக்கூடிய காலத்திலே நான் அதிகமாக குழந்தை நான் குர்ஆனை எடுத்து ஓதிக்கொண்டிருப்பேன், மனனம் செய்து கொண்டிருப்பேன். அதன் காரணமாக என் பிள்ளை இன்றைக்கு ஓதுகிறான் என்பதாக சொன்னாங்க. 15 ஜுசுக்கள் அருமையானவர்களே 3 வயதில் சேர்த்து விட்டார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 11 வயதில் அந்த ஹரம் ஷரீஃபிலே மிகப்பெரிய ஒரு இமாமாக உருவாகி இருந்தார்கள். உருவாகினது மட்டுமல்ல, பல மக்களுக்கு பல இமாம்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு இமாமாக, அது மட்டுமல்ல இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலும் எத்தனையோ பேர் அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு இமாமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு அந்த தாய் பிள்ளைக்கு தீனை கொடுத்ததுதான் காரணம். அருமையானவர்களே, குழந்தைகளுக்கு தீனை கொடுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு தீனை கொடுங்கள். அந்த குழந்தைகள் கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக, அது மட்டுமல்ல வாழ்க்கையில் எப்படி தங்கத்திற்கு மேல் ஒரு வெள்ளி ஒரு கல்லை வைத்து விட்டால் ஜொலிக்கிறதோ அது போல உங்களுடைய குழந்தைகளும் ஜொலித்து விடுவார்கள் என்பதாக சொன்னார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறவிலே கண்ணு இல்லை, கண் பார்வை இழந்திருக்கிறார்கள், பிறவியில். பெற்றோர்கள் துவா செய்கிறாங்க. பிள்ளைகளுக்கு என்னைக்காவது கை தூக்கி துவா செஞ்சிருக்கிறோமா? என் பிள்ளை அந்த கஷ்டம், எந்த சிரமப்படுறான், இந்த சிரமப்படுறான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா, இந்த துவா இருக்கிறதே, இது அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக சொன்னார். பிள்ளைகளுக்கு துவா செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்காக வேண்டி துவா செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய மகனை மீண்டும் சிலை வணக்கக்கூடியவனாக ஒருவனாக ஆக்கி விடாதே என்பதாக துவா செஞ்சான். துவா செய்யணும். நபியாக இருக்கிறார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஆனால் எப்படி துவா செய்கிறார்கள்? மீண்டும் சிலை வணங்கக்கூடியவனாக ஆக்கி விடாதே. அருமையானவர்கள், ஈமானோடு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த ஈமான் எந்த நிலையில் பறிபோகும் என்பதாக நாம் பயந்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். நடக்கிறதா இல்லையா? இன்றைக்கு எத்தனை வாலிபர்கள் அற்ப ஆசைகளுக்காக, அற்ப பெண்களுக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு, தீனை விட்டு வெளியேறி ஓடி போய் நிக்கா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, பிள்ளைகளுக்கு துவா செய்ய வேண்டும். என் மகன் ஈமானோடு இருக்கிறான், இதே ஈமானோடு அவனும் மரணிக்க வேண்டும், நானும் மூத்தாக வேண்டும். எந்த ஈமானை நீ கொடுத்திருக்கிறாயோ அதே ஈமானிலே அவன் வாழுவதற்கு நீ உதவி செய் என்பதாக பிள்ளைகளுக்கு துவா செய்ய வேண்டும் என்பதாக சொன்னான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சின்ன வயது, கண் பார்வை இல்லை. பெற்றோர்கள் துவா செய்கிறார்கள். இரண்டு அற்புதமான துவா. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தந்தையும் சிறு வயதிலே இறந்து விடுகிறார்கள். 6 வயது இருக்கிற போது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தந்தையும் இறந்து விடுகிறார்கள். ரெண்டு அற்புதமான துவா பெற்றோர்கள் செய்றான். சொன்னார்கள் தன்னுடைய பெற்றோர்கள், யா அல்லாஹ் என் மகனுக்கு கண் பார்வை கொடுத்து விடு. தாய் துவா கேட்கிறாள், என்னுடைய மகனுக்கு கண் பார்வை கொடுத்து விடு. கண் பார்வையின் மூலமாக அவன் ஹதீஸ்களை படித்து மிகப்பெரிய ஒரு ஆலிமாக இந்த சமூகத்திற்கு உருவாக வேண்டும், அவன் ஒரு கிதாபை எழுதி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள் இப்ராஹிம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தாயார். அருமையானவர்களே, தந்தை துவா செய்றாங்க, என் மகனுடைய வாழ்க்கையில் அவனுடைய உடலிலே ஒரு சொட்டு ஹராம் கூட கலந்து விடக்கூடாது, அவனுடைய ரத்தத்திலே ஒரு சொட்டு ரத்தம் ஹராமாக கலந்து விடக்கூடாது என்பதாக பெற்றோர்கள் இரண்டு துவா செய்கிறார்கள். அருமையானவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 18 வயதிலே புகாரி ஷரீஃபை எழுதி முடிக்கிறான். எத்தனை வயசுங்க? 18 வயது. ஒரு +2 படிக்கக்கூடிய மாணவனுடைய வயது. அந்த வயதிலே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 18 வயதிலே அந்த புகாரி ஷரீஃபை எழுதி முடிக்கிறார்கள். ஏறத்தாழ 6000 ஹதீஸ்களை கொண்ட ஒரு ஹதீஸ் கிதாப். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஷரீஃப் ஒரு புத்தகம் என்று சொன்னால் அது புகாரி ஷரீஃபாக இருக்கிறது. அருமையானவர்கள் சொன்னார்கள், 18 வயதிலே எழுதி முடிக்கிறார்கள், 6000 ஹதீஸ்களை கொண்ட கிதாப். சொன்னாங்க, இதில் இருக்கக்கூடியது 6000 ஹதீஸ்கள், இதில் இருக்கக்கூடியது 6000 ஹதீஸ்கள். ஆனால் நான் மனனம் செய்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள் எத்தனை தெரியுமா? 6 லட்சம் ஹதீஸ்களை நான் மனனம் செய்திருக்கிறேன்னு சொன்னார். அருமையானவர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தீனை கொடுங்கள். பிள்ளைகளை உருவாக்க வேண்டும், சரியாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு தீனை கொடுங்கள், அந்த பிள்ளைகள் சரியாக இருப்பார்கள். பெற்றோர்கள் சீரழிந்திருந்தால் அந்த குழந்தையும் சீரழிந்து போவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு கவிஞர் அழகான ஒரு விஷயத்தை, சம்பவத்தை ஒரு கிதாபுகள் எழுதுகிறார். ஒரு மனிதன் தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிறான். தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிறான். கேட்பாங்களா இல்லையா? தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிற போது உன்னுடைய கடைசி ஆசை என்ன? அந்த மனிதர் சொல்லுகிறார், என்னுடைய தாயை பார்க்கணும், என்னுடைய தாயை பார்க்க வேண்டும். அழைத்து வர சொல்லப்படுகிறது. தாயை அழைத்து வாருங்கள் எங்கிருந்தாலும். அந்த தாய் அழைத்து வரப்படுகிறாள். அழைத்து வந்தவுடனே அந்த தாய் பார்த்து அழுகிறான் மகனை, மகனும் பார்த்து அழுகிறான். மகன் தாயை பார்த்து சொன்னான், நான் இந்த தூக்கு மேடையில் தூக்கேற்றுவதற்கு மிக முக்கியமான காரணம் நீ என்பதாக தாயை கை நீட்டி அந்த மகன் சொல்லுகிறான். தாய் ஆச்சரியப்படுகிறாள். தாய் ஆச்சரியப்படுகிறாள், நான் எப்படி காரணமாக இருக்க முடியும்? சொன்னான் அந்த யார் தூக்கேற்றப்படுகிறதோ அந்த மனிதர் சொல்லுகிறார், சொன்னார், இதற்கு மிக முக்கியமான காரணம் நீதான். என்ன காரணம் என்று சொன்னால், நான் சிறு வயதில் தந்தையினுடைய பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுக்கிற போது நீ பார்த்ததை கண்டித்திருந்தால் இன்றைக்கு நான் மிகப்பெரிய திருடனாக ஆகி இந்த நிலைக்கு நான் வந்திருக்க மாட்டேன் என்பதாக சொல்லுகிறார். அருமையானவர்களே, பிள்ளைகள் சரியாக வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் பெற்றோர்கள். பிள்ளைகள் சீரழிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் பெற்றோர்களாக இருக்கிறார்கள். எனவே பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பிள்ளைகளிடத்திலே, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயங்களிலே நம்முடைய வாழ்க்கையை சரியாக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தீனை கொடுத்துட்டோம்னு சொன்னா பிள்ளைகள் கண் குளிர்ச்சியான பிள்ளைகளாக. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்க சொன்னானா இல்லையா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி. யா அல்லாஹ், என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள் எனக்கு கண் குளிர்ச்சியானவர்களாக. அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. குழந்தையும் உன்னுடைய செல்வம் இருக்கிறதே அது சோதனை என்பதாக சொல்லுகிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சோதனைன்னு சொல்லுகிறான், இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. குழந்தையும் செல்வமும் அது வாழ்க்கையினுடைய அலங்காரம் சொல்றான். இப்ப என்னங்க ரெண்டும் முரண்படுது? ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் குழந்தையும் செல்வமும் அது ஃபித்னா, அது சோதனை என்பதாக சொல்லுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, குழந்தையும் செல்வமும் வாழ்க்கையினுடைய அலங்காரம் என்று சொல்லுகிறான். இரண்டும் முரண்படுகிறது. என்ன காரணம் என்று சொல்லுகிற போது உலமாக்கள் முஹத்திஸீன்கள் தஃசீர்களை எழுதுகிறார்கள், என்ன காரணம்? செல்வமும் குழந்தையும் அது தீனின்படி செயல்பட்டால் அது அலங்காரம். உன்னுடைய குழந்தையும் உன்னுடைய செல்வமும், நீ செல்வம் வைத்திருக்கிறாய், சரியான முறையிலே ஜகாத்தை கொடுக்கிறாய் என்று சொன்னால் அந்த செல்வம் உனக்கு அலங்காரம். நீ குழந்தை வைத்திருக்கிறாய், அந்த குழந்தைக்கு தீனை கொடுத்து விட்டாய் என்று சொன்னால் இந்த குழந்தை உனக்கு அலங்காரம். அருமையானவர்களே, எந்த குழந்தைக்கு தீனை கொடுக்கவில்லையோ எந்த குழந்தை உனக்கு சோதனையாக அமைகிறது. பார்க்கிறோமா இல்லை? எத்தனை தாய் தந்தையருடைய வாயிலிருந்து வருகிறது, ஏன் தான் பெத்தேனே தெரியல. எத்தனை தாய் தந்தையருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இது.
ஏன் பெத்தேன், இப்பேற்பட்ட ஒரு பையனை பெத்து வளர்த்திருக்கிறேன், இதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பெற்றோர்களும் இருக்கதான் செய்கிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுவதை போல எங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் ஜொலிக்க வேண்டும். ஒரு தங்கத்தில் எப்படி ஒரு கல்லை வைத்து விட்டால் வாழ்க்கை ஜொலிக்கிறதோ, அழகாக மாறுகிறதோ, அதே போல எங்களுடைய பிள்ளைகள் ஜொலிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தீனை கொடுத்து விட்டால் எங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் ஜொலிப்பார்கள். வல்ல ரஹ்மான் அந்த போல சாலிஹான குழந்தைகளாக வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்முடைய குழந்தைகள் நமக்கு கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அதே போல நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.